The bell icon on YouTube and don't miss another update.
Gaza யுத்தம் யாரு வெற்றி அடைய போகிறா தோல்வி அடைய போகிறான்னு தெரியல. ஆனால் அந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதா எல்லார் மனசுலையும் உள்ள கேள்வி. காசா மக்கள் மனசில் உள்ள கேள்வியும் அதான், ஒட்டு மொத்தமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் மனசில் உள்ள கேள்வியும் அதான். காரணம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் சொல்கிற மாதிரி ஹமாஸை முற்றிலும் ஒழிச்சு கட்டிட்டா அங்கே யார் ஆள போகிறா, யார் கண்ட்ரோல் எடுக்க போகிறா அப்படிங்கிறது தான். ஒருவேளை அமெரிக்காவோட திட்டத்துப்படி பிஎல்ஓ கிட்ட கொடுத்துர்லாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒத்து வர மாட்டேறாங்க. ஐநாவுக்கு கீழே கொண்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒத்து வர மாட்டேறாங்க. அப்போ பெஞ்சமின் நெத்தன்யாகு மனசில் உள்ள திட்டம் என்ன அப்படிங்கிறது கூட்டணி கட்சியான அமெரிக்காவுக்கே தெரில. ஏறக்குறைய அமெரிக்கா தனி நாடுன்னு சொல்கிறத விட இஸ்ரேலோட கூட்டணி கட்சின்னே சொல்லலாம். அப்படி தான் ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சு தான் செயல்படுறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் பெருசாக பேசுகிறார்கள். ஆனால் விட யார்கிட்டையுமே இல்லை. அப்படி விடையே இல்லைன்னொன்னே நெத்தன்யாவோட செயல்பாடுகள் பூரா தோண்டி எடுத்து வெளியில் வீசிட்டாங்க. யார் வீசியிருக்க முடியும்? மேக்ஸிமம் இது அமெரிக்க ஏஜென்சிகள் தான் செஞ்சுருப்பாங்க. காரணம், இந்த மனுஷன் எதுக்கும் பிடி கொடுக்க மாட்டேங்கிறான். எல்லாத்தையும் தூக்கி வெளியில் வீசினாதான் ஏதோ ஒரு பாதையாச்சும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு கையில் இருந்த மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தூக்கி இப்போ வெளிப்படையாக வெளி உலகத்துக்கே தெரிகிற மாதிரி பண்ணி விட்டாங்க. என்ன அப்படின்னா, ஹமாஸ் இயக்கத்துக்கு இவ்வளவு காலமும் பணம் போனதுக்கு முக்கியமான காரணமே பெஞ்சமின் நெதன்யாகு தான் அப்படின்ட்டாங்க. இது இஸ்ரேலோட வரலாற்றில் முதல் முறை இல்லை. அது என்னங்கிறத 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ என்ன அப்படி இவர் பண்ணார், இவரே பணத்தை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டால், ஹமாஸ் இயக்கம் காசாக்குள்ள வளர்ச்சி பணிகளை மேற்கொள்றதுக்கு பொதுவாகவே பிஎல்ஓ ஊழல்வாதிகள் நிர்வாகத்திறமை இல்லை அப்படின்னு தான் அவங்கள பற்றி விட்டாங்க. அதாவது இதை சொல்லி ஒரு பெரிய வெறியாட்டம் மூலியமாக பிஎல்ஓ அந்த மண்ணிலேருந்து அகற்றப்பட்டுச்சு. ஹமாஸ் பிடியில் காசா நிலப்பரப்பு போச்சு. அவர்களும் கட்டமைப்பு அது இதுன்னு என்னென்னமோ பண்ணார்கள். பிஎல்ஓ காட்டிலும் இந்த பக்கம் நாங்கள் நல்லா தான் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்கிறது பிரயோஜனமே கிடையாது. அமெரிக்கா சொல்கிறது பிரயோஜனம் கிடையாது. இஸ்ரேல் சொல்கிறது பிரயோஜனம் கிடையாது. காசா மக்கள் ஹமாஸ் இயக்கத்தை நம்பினாங்க, அவ்வளவுதான். நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை கொடுப்பார்கள் நம்பினார்கள், கொடுத்தார்கள். அப்படிங்கிறனால தான் மீண்டும் மீண்டும் செல்வாக்காக வர முடிஞ்சுச்சு. இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறதான். பணம் ஆட்டோமேட்டிக்காக ஈரான், கத்தார் அப்படின்னு வளைகுடா நாடுகள் கொட்டுறக்கு தயார் தான். ஆனால் எப்படி கொட்ட முடியும்? இஸ்ரேல் அமெரிக்கா கண்ணில் மண்ணை தூவிட்டு கொஞ்சத்தை வேணால் கொட்டலாம், அள்ளி கொட்ட முடியுமான்னு கேட்டால் முடியாது. இந்த இடத்துல தான் பெஞ்சமின் நெதன்யாகு வரார். என்ன அப்படின்னா, கத்தார்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிற பணம் இஸ்ரேல் மூலியமாகவே டிரான்ஸ்ஃபர் ஆகட்டும், நாங்கள் கண்காணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சேஃபாக அந்த பணம் காசாக்குள்ளே பம்ப் ஆகிறதுக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தது பெஞ்சமின் நெதன்யாகு தான். எந்த அளவுக்கு அப்படின்னா, அமெரிக்காவுக்கே ஒரு ஸ்டேஜில் அதிர்ச்சி, ஹமாஸ் கையில் இவ்வளோ பணம் எதுக்கு போகுது, ஏன் விடுறீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை கூப்பிட்டு இந்த விஷயத்தை நிறுத்து அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு வெள்ளை மாளிகை ஒரு முடிவு எடுக்குது. அமெரிக்காவை பொறுத்த வரையும் அங்கே லாபி செய்கிறக்குன்னு பல நாடுகள் குழு வச்சுருக்காங்க. அதில் அப்படி குழுக்குள்ள செல்வாக்கான குழு இஸ்ரேல் வச்சுருக்கு. லாபி செய்யறக்குன்னே அன்றாட தேவையை அங்கே உட்காந்து பேசி அதை நிறைவேற்ற வைக்கிறது தான் அந்த குழுக்களோட வேலையே. நிறையா நாடுகள் வச்சுருக்காங்க. அதில் செல்வாக்கான குழுக்கள் இஸ்ரேல் கையில் இருக்குது அப்படிங்கிறது ஊரறிஞ்ச உண்மை தான். இந்த விஷயம் ஃப்ளாஷ் ஆனோடனே நெதன்யாவும் அந்த டீம் அனுப்புகிறாரு. வெள்ளை மாளிகையில் உட்காந்து பேசி பெருசாக அந்த விஷயம் ஃப்ளாஷ் ஆகாமல் அமெரிக்கா தடுக்கிற திசையை நோக்கி போகாமல் தடுத்துட்டார். ஆனாலும் அமெரிக்காவுக்கு கொஞ்ச நாள் கழித்து இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி மீண்டும் நடுவில் ஐநாவை கொண்டு வராங்க. ஐநாவோட மேற்பார்வை. ஆனால் ஏற்கனவே என்ன ஃப்ளோவில் பம்ப் ஆச்சோ அதே ஃப்ளோவில் பம்ப் ஆக போகுது. அடிஷ்னலாக ஒரு செக் போஸ்ட் என்ன அப்படின்னா இஸ்ரேலுக்கு இருக்கும், ஐநாவும் இருக்கும் அப்படின்னு. அப்படி தான் ஒட்டு மொத்தமாக ஹமாஸ் கையில் கத்தாரோட பணம் போய் குமிஞ்சிச்சு. அதுக்கு மூல காரணமே இவர் தான் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்களை பூரா எடுத்து வெளில விட்டாங்க. ஒருவேளை நெட்டன்யாவு விடுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஹமாஸை ஒழிச்சு கட்ட போகிறேன் அப்படிங்கிறதான் இப்போ அவர் போட்டிருக்க சத்தியம். ஏற்கனவேவும் இவர் மனசில் அதான் இருந்திருக்கும். ஆனால் பணத்தை கொடுக்கறது மூலியமா இந்த இயக்கத்தை கிளைக்கலாம், இந்த இயக்கத்தோட வீரியத்தை குறைக்கலாம் அப்படின்னு பெஞ்சமின் நெதன்யாகு நினச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதே போல் இப்போ எப்படி ஹமாஸை பெருசாக எல்லாரும் பேசுகிறோமோ அப்படி தான் ஒரு காலத்தில் பிஎல்ஓவும் பெருசாக பேசப்பட்டுச்சு. அதோட தலைவர் யாசர் அராஃபத்தை பற்றி பெருசாக பேசப்பட்டுச்சு. அப்படி பெருசாக பேசப்பட்ட காலத்திலேயே அந்த காலத்தில் இஸ்ரேலோட பிரதமராக இருந்த ஏரியல் ஷரோன் பெரிய அளவில் யாசர் அராஃபத்துக்கு பணத்தை அள்ளி இறைக்கிறாரு. அது அந்த பகுதியில் வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லி இறைச்சாலும் அதில் பெரும் பங்கு யாசர் அராஃபத்தோட குடும்பம் தான் கையாளுது, அனுபவிக்குது அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இது அப்போ ரெண்டு விதமாக பார்க்கப்பட்டுச்சு. ஒன்று, யாசர் அராஃபத்தை ஊழல்வாதி அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறார்கள் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. இன்னொன்று, ஏரியல் ஷரோன் தான் இதை தராரு, அதாவது இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் தான் இதை தராரு அப்படின்னு பெருசாக இவர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் சில ஏஜென்சிகள் அந்த வீரியத்தை குறைக்க இவர்கள் இப்படி ஒரு திட்டத்தை கையாளுறார்கள் அப்படின்னாங்க. இப்போ பெஞ்சமின் நெத்தன்யாவும் 2 நாள் கழிச்சு இந்த ஸ்டேட்மெண்ட் தான் வரும். இது ரொம்ப பழைய ஃபார்முலா தான். ஆனால் இதை காலங்காலமாக அமெரிக்காவும் சரி அமெரிக்காவோட நட்பு நாடுகளும் பயன்படுத்திக்கிட்டு தான் வரார்கள். பெரிய அளவில் பணத்தை பம்ப் பண்ணி அவர்களோட வீரியத்தை குறைச்சிடலாம் அப்படிங்கிறதான். அது சில சமயம் இவர்களுக்கே அகெயின்ஸ்டாக போயிடுது. பிஎல்ஓவுக்கு பணம் இறைச்சது பெருசாக இவர்களுக்கு அகெயின்ஸ்டாக போகல அப்படிங்கிறது இப்போ வரையும் நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஆனால் ஹமாஸுக்கு பணத்தை இறைச்சது இவர்களுக்கு அகெயின்ஸ்டாக போயிருச்சுங்கிறது தான். அக்டோபர் 7 1500 இஸ்ரேலியர்கள் இறந்தது அப்படின்னு இப்போ பெருசாக அங்கே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது பெஞ்சமின் நெதன்யாகு அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஆனால் சில ஆண்டுகளாச்சும் அவரை மீண்டும் அதிகாரத்தில் வரவிடாமல் தடுத்துருங்கிறது யதார்த்தமான உண்மை.